அத்தியாயம் முன்னூற்று நாற்பத்தொன்பது. ஹாவ்யூவின் நான்காவது தலை, நீல பட்டாம்பூச்சி பாகம் ஒன்று. லின் சின்னின் எரியும் பீனிக்ஸ் ஆன்மீக அடுப்பு அவனோட நண்பர்களுக்கு ஒரு இனிமையான ஆச்சரியத்தை கொடுத்தது. ஆனா அவனும் சில பின்னடைவுகளை சந்திச்சான். ஒரு ஆன்மீக அடுப்பு எவ்வளவு சக்தி வாய்ந்ததா இருக்கோ அவ்வளவு பெரிய பின்னடைவுகளும் இருக்கும். கையேரின் ஆன்மீக அடுப்பு இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். லின் சின்னின் எரியும் பீனிக்ஸ் ஆன்மீக அடுப்பு அசாசின்களின் மகாராணியோட ஆன்மீக அடுப்புக்கு ஈடாகலன்னாலும் முதல் நிலை ஆன்மீக அடுப்புகளோட வரிசையில் சுமாரா இடம் பிடிக்குது. மேலும் லின் சின்னோட வலிமையோடு வளரும். எரியும் பீனிக்ஸ் ஆன்மீக அடுப்பு திரும்பிய பிறகு லின் சின் உடனே தன்னோட உள் ஆன்மீக ஆற்றல் வெறுமையாகிடுச்சுன்னு உணர்ந்தான். உடம்பு முழுக்க ஒரு தீவிரமான எரிச்சல் உணர்வு பரவுச்சு. இந்த உணர்வு அவனுக்கு வேற வழியில்லாம அவன் இருந்த இடத்துலயே குறுக்காக உட்கார்ந்து எரியும் காய்ச்சலை எதிர்க்க முழு கவனத்தையும் செலுத்த வைச்சது. இது உள்ளுக்கும் வெளியுக்கும் அவனை தாக்குச்சு. எந்த அளவுக்கு அவனை தடுத்துச்சுன்னு நீங்க யோசிச்சு பார்க்கலாம். இந்த எரியும் உணர்வு மொத்தம் ஆறு மணி நேரம் நீடிக்கும். லின் சின்னுக்கு உண்மையிலேயே பெரிய காயம் ஏற்படல. இந்த நிலை அவனோட தீயோட தொடர்பை அதிகரிச்சு அவனோட உடலை பயிற்றுவிச்சு. ஆனா இந்த செயல்முறை தீவிர வலியோட வந்தது. ஆறு மணி நேரம் இதை தாங்குறது நிச்சயமா ஒரு பெரிய சவால். இருந்தாலும் லின் சின் இப்போ மனதளவில் நல்ல நிலையில் இருந்தான். இது அவனோட முதல் முறையா எரியும் பீனிக்ஸ் ஆன்மீக அடுப்பை பயன்படுத்தினது. இவ்வளவு பெரிய விளைவை எதிர்பார்க்கல. ஆனா இவ்வளவு பெரிய பின்னடைவுகள் இருந்தாலும் அவன் முழு மகிழ்ச்சியில திளைச்சான். இதுதான் பெரிய செய்தி கேட்டு மகிழுறதுன்னு சொல்வாங்க. இந்த மனநிலையில அவன் உணர்ந்த வலி கூட பெரிசா தெரியல. எரியும் பீனிக்ஸோட சக்தி வாய்ந்த தாக்குதலால லாங் ஹாப்சென்னுக்கும் மத்தவங்களுக்கும் ஓய்வெடுக்க போதுமான நேரம் கிடைச்சது. யாட்டிங்கோட உதவியால லாங் ஹாப்சென்னோட ஆன்மீக ஆற்றலும் உடல் ஆற்றலும் வேகமா மீண்டு வந்தன. ஜோம்பி மன்னன் மலை அடிவாரத்துக்கு தள்ளப்பட்டாலும் லாங் ஹாப்சென் இன்னும் அவனை உன்னிப்பாக கவனிச்சான். இப்படி அவனுக்கு எதிரான தாக்குதலால ஏற்பட்ட மாற்றங்களை உணர முடிஞ்சது. அவனுக்கு இனிமையான ஆச்சரியமா எரியும் பீனிக்ஸ் அபரிமிதமான தாக்குதல் வலிமையை கொண்டிருந்தது. ஜோம்பி மன்னனோட பின்புற இறக்கைகள் நேரடியா எரிஞ்சு சாம்பலாச்சு. அவனோட உடல் கடுமையான காயங்களை பெற்றது. மேலும் எரியும் பீனிக்ஸ் ஒரு ஒற்றை இலக்கை மட்டும் நோக்கல, பரந்த அளவில் விளைவுகளை ஏற்படுத்துச்சு. எல்லா முதன்மை ஜோம்பிகள், இரும்பு ஜோம்பிகள், வெண்கல ஜோம்பிகள் உடனடியா இறந்து சாம்பலாச்சு. தங்க ஜோம்பிகளும் வெள்ளி ஜோம்பிகளும் மட்டும் சற்று நல்ல நிலையில இருந்தன. அவங்களோட உடலோட சில பகுதிகள் மட்டுமே கரைஞ்சன.
இதுதான் ஒரு உண்மையான மந்திரவாதியோட செயல், மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்துறது. லாங் ஹாப்சென் இப்போ மிகவும் நல்லா உணர்ந்தான், மத்தவங்களை வழிநடத்த திரும்பினான். அவன் தன்னோட மகிழ்ச்சியை அதிகமா வெளிப்படுத்தல, ஆனா ஹான் யூவால சிரிக்காம இருக்க முடியல. மருந்து பையா, இறுதியா உன் சக்தியை காட்டிட்டே. நீ என் கன்னத்துல கண்ணீர் விட வைச்சிட்டே. லின்சின் அவனை இகழ்ச்சியா பார்த்தான், மனசுக்குள்ள நினைச்சான், உன் கன்னத்துல ஒரு துளி கண்ணீர் கூட தெரியுதா? நான் பார்க்கிற வரைக்கும் நீ சும்மா சிரிச்சு மகிழ்ந்து இருக்கே. ஆனா ஆன்மீக அடுப்போட பின்விளைவுகளால அவனால தன்னோட பார்வையால மட்டுமே பதிலளிக்க முடிஞ்சது. ருவா! அந்த நேரத்துல ஒரு கோபமான கர்ஜனை திடீர்னு ஒலிச்சது. முன்பு பயமின்றி தாக்கி வந்த ஜோம்பிகள் தங்களோட முன்னேற்றத்தை நிறுத்தின. இந்த கர்ஜனையை வெளியிட்டவன் கடுமையா காயமடைந்த ஜோம்பி மன்னன். அவன் தெளிவா கோபமா தெரிஞ்சான், அவங்களிடமிருந்து பயங்கரமான அச்சுறுத்தலை உணர்ந்தான். ஆனா முக்கியமா அவன் இந்த மனிதர்களை இலக்காக கொள்ளல. ஹாவ்யூ அதோட பரிணாம வளர்ச்சியில இருக்கும்போது அதை கொல்லாவிட்டா அவன் நிச்சயமா அண்டெட் மன்னனால தண்டிக்கப்படுவான். ஆனா இப்போ ஹாவ்யூவோட பரிணாம வளர்ச்சி கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சுன்னு அவன் மங்கலா உணர்ந்தான். ஜோம்பி மன்னன் மலையை நோக்கி மேலும் நெருங்கல, ஆனா திடீர்னு திரும்பினான். தன்னோட சகோதர ஜோம்பிகளை எதிர்கொண்டவன் திடீர்னு அடர்ந்த பச்சை மூடுபனியை வெளியிட்டான். உடனடியா எல்லா வகையான ஜோம்பிகளும் இந்த மூடுபனியில பனியாக உருகுறது போல உருகின. சிறிது புத்திசாலித்தனம் கொண்ட முதன்மை ஜோம்பிகள் தங்களோட மன்னன் இந்த மூடுபனியை வெளியிடுறதை கண்டவுடன் உடனடியா தப்பி ஓடின. ஆனா சாதாரண ஜோம்பிகளுக்கு எந்த புத்திசாலித்தனமும் இல்ல, அவை வெறுமனே திரவமா மாறின. இந்த திரவ பிணங்கள் ஒரு ஈரமான நீரோட்டத்தை உருவாக்கி ஜோம்பி மன்னனை நோக்கி பாய்ந்தது. அந்த அடர்ந்த பச்சை மூடுபனி பெருகிய எண்ணிக்கையிலான ஜோம்பிகளை பாதிச்சு தொடர்ந்து விரிவடைஞ்சது. திரவ ஜோம்பிகளோட ஓட்டம் ஜோம்பி மன்னனோட உடலுக்குள்ள அவனோட கால்கள் வழியா நுழைஞ்சது. இது அவனுக்கு பெற்ற அனைத்து காயங்களையும் மீட்டெடுக்கிறது போல தோணிச்சு. ஆனா அதே நேரத்துல திரவ ஜோம்பிகள் அவனோட உடலில் உறிஞ்சப்படுவதால அவனோட உடல் அளவு பெரிதாக வளர்ந்தது. வாங் யுவான்யுவானுக்கும் ஹான் யூவுக்கும் லாங் ஹாப்சென்னை போல வலுவான உணர்வு இல்லாவிட்டாலும் அவங்களோட கண்களுக்கு முன்னால் நடப்பவை தெரிஞ்சன. அடர்ந்த பச்சை மூடுபனியோட அடர்த்தியும் ஜோம்பி மன்னனோட உடல் வளர்ச்சியும் அவங்களோட பார்வையில இருந்தன. இருவரும் ஒரே மாதிரியான செயலை செய்து லாங் ஹாப்சென்னை பார்த்து விசாரிக்கும் முகபாவனையோட பார்த்தாங்க. லாங் ஹாப்சென் தலையை திருப்பி குகைக்குள்ள பார்த்தான். அங்கு ஹாவ்யூவோட மூச்சு தெளிவா கனமாகி இருந்தது. அது ஒரு முக்கியமான தருணத்தை எட்டியிருந்தது. மறுபுறம் ஜோம்பி மன்னன் தன்னோட சகோதரர்களோட இணைஞ்சு அவனோட வலிமை வேகமா உயர்ந்தது. அவங்களோட உறுப்புகள் ஒருவரை ஒருவர் எதிர்த்தாலும் அவனோட வலிமை ஒன்பதாவது படியை அல்லது அதுக்கு மேல் எட்டினா லாங் ஹாப்சென்னோட குழு அவனோட தாக்குதல்களை தடுக்க முடியாது. மேலும் லின் சின்னோட எரியும் பீனிக்ஸை மீண்டும் ஒரு முறை பயன்படுத்த முடியாதுன்னு தெளிவு.
அவனை தொடர்ந்து வலிமை பெறவிடக்கூடாது. இந்த நேரத்துல சிறிய தயக்கம் கூட அவங்களோட முழு அழிவுக்கு வழிவகுக்கும். ஒரு தங்க ஒளியோட பளிச்சுடன் மற்றொரு உருவம் அவனருகில் தோணிச்சு. அது கையேர், நித்திய இசை டவர் ஆஃப் இட்டர்னிட்டி இல் நீண்ட மற்றும் வலிமிகுந்த காத்திருப்புக்கு பிறகு இறுதியா அழைக்கப்பட்டவள். லாங் ஹாப்சன் முன்பு கையேரை இங்கு அழைக்காததற்கு காரணம் அவனுக்கு தாக்குதலுக்கு பதிலாக பாதுகாப்பில் உதவி தேவைப்பட்டது. ஆனா இப்போ தாக்குதல் வலிமை தான் அவனுக்கு எல்லாவற்றையும் விட முக்கியமா தேவைப்பட்டது. கையேர், என்னோட வா. அந்த ஜோம்பி வலிமை பெறுறதை நாம தடுக்கணும். இதற்கிடையில் ஹான் யூ யுவானியு குகையை நல்லா காவல் காக்க வேண்டும். லாங் ஹாப்சன் இன்னும் பேசிக்கிட்டிருக்கும்போதே அவன் முன்னோக்கி செல்லத் தொடங்கினான். அவனோட இறக்கைகள் முழு வலிமையோட அடிச்சு நேரடியா ஜோம்பி மன்னனை நோக்கி பறந்தான். அவனோட பளபளப்பான தங்க இறக்கைகள் உச்சத்தை எட்டின, ஒரு தங்க சூரியன் ஜோம்பி மன்னனை நோக்கி செல்ற மாதிரி. லாங் ஹாப்சன் முன்னோக்கி பறந்தபோது யாட்டிங்கும் தங்க ஒளியில் மின்னினாள். உடனே எச்சரிக்கையின்றி மறைஞ்சாள். மீண்டும் தோணும்போது அவள் லாங் ஹாப்சென்னோட பின்னால் இருந்தாள். பளபளப்பான புனித கேடயம் நித்திய இசை பெண்டன்ட் இல் வைக்கப்பட்டிருந்தது. லாங் ஹாப்சென் முன்னோக்கி பறந்தான். இப்போ அவனோட இரு கைகளும் ஒளியின் மலரை பிடிச்சிருந்தன. அவனோட ஆன்மீக ஆற்றல் முழு வலிமையோட ஊற்றப்பட்டது. புனித வாழ் திறனை தாங்கிய ஒளியின் மலர் உடனடியா வலிமையோட வெடிச்சு ஒரு அடர்ந்த வெள்ளை வெப்பத்தை வெளியிட்டது. அதை சுற்றி ஒரு உருகும் ஒளி கொலையுணர்வோடு பரவியது. ஆச்சரியமா, லாங் ஹாப்சென் உண்மையிலேயே ஒளியின் மலரைப் போலவே உருகும் ஒளியில் பிரகாசிச்சான். அவனோட பின்னால் இருக்கிற நான்கு இறக்கைகளும் அப்படியே. அந்த அடர்ந்த வெள்ளை ஒளி செல்லும் இடமெல்லாம் காற்றில இருக்கிற அடர்ந்த பச்சை மூடுபனி மின்னல் வேகத்தில் தூய்மையாக்கப்பட்டது. ஜோம்பி மன்னன் இந்த மரண அச்சுறுத்தலை உணர்ந்து தன்னோட மிகப்பெரிய கைகளை லாங் ஹாப்சென்னை நோக்கி ஓங்கி அடிச்சான். திரவ ஜோம்பிகளை உறிஞ்சிக்கிட்டிருந்ததால அவனோட உடல் இன்னும் பருமனாக வளர்ந்திருந்தது. அவனோட இப்போதைய பயங்கரமான வலிமை கைகளை அடிக்கும்போது ஒலி வெடிப்புகளை உருவாக்குச்சு. இதிலிருந்து அவன் எட்டிய பயங்கரமான நிலையை நீங்க யோசிச்சு பார்க்கலாம். லாங் ஹாப்சன் அவனோட நேரடியா மோதல, ஆனா ஒன்பது நீண்ட கால் நடையை பயன்படுத்தி ஒரு பளிச்சுன்னு அவனோட பக்கத்துல தோணினான். தவிர்க்கும்போது அவன் இரு கைகளால பிடிச்ச ஒளியின் மலரை தன்னோட தலைக்கு மேல உயர்த்தினான். யாட்டிங்கோட உடல் அசைஞ்சு ஒரு தங்க ஒளி ஓட்டமா மாறி ஒளியின் மலருக்குள்ள சென்றது. உடனடியா ஒளியின் மலரோட வெள்ளை வெப்பம் ஒரு அடர் தங்க நிற தீயாக மாறியது. ஆனா அந்த நேரத்துல ஒளியின் மலர் ஒரு முணுமுணுப்பு ஒலியை வெளியிட்டது, புலம்பல் போல. பளபளப்பு நிலை அடிப்படையில இருக்கிற இது அந்த அடர் தங்க நிற தீயின் அழுத்தத்தை தாங்க முடியாமல் இருந்தது போல.
அவனோட அடி பலனளிக்காமல் போனதும் ஜோம்பி மன்னன் உடனே திரும்பினான். ஆனா அவன் பார்த்தது தன்னை நோக்கி வர்றா ஒரு கனமான வாள். இந்த அடி லாங் ஹாப்சென்னை முற்றிலும் விகாரமாக்கியது. மலையின் உச்சியிலிருந்து வாங் யுவான்யுவானும் ஹான் யூவும் இருள் உலகத்தில் விடியல் இறங்குவது போல உணர்ந்தாங்க. அந்த அடர்ந்த ஒளி முழு உலகத்தையும் தூய்மையாக்குறது மாதிரி. பாங்! ஒளியின் மலர் ஜோம்பி மன்னனோட உச்சியில் மோதியபோது ஒரு தெளிவான ஒலியோட ஒரு பயங்கரமான காட்சி தோணிச்சு. மிகச் சிறந்த பொருளால ஆன இந்த ஆயுதம் புனித வாள் திறனையும் உறிஞ்சும் திறனையும் கொண்டிருந்தாலும் அது துண்டாக உடைஞ்சு போச்சு. லாங் ஹாப்சென் ஜோம்பி மன்னனோட பயங்கரமான வலிமையால தூக்கி வீசப்பட்டான். ஆனா ஜோம்பி மன்னனும் நல்ல நிலையில் இல்ல. இந்த வன்முறை மோதலில் ஒரு வகையான பிளவு ஒலி கலந்தது, சூடான மேற்பரப்பில் எண்ணெய் விழுவது போல. மங்கலாக ஜோம்பி மன்னனோட இரும்பு போல இருந்த இரு கைகளும் உருகி போனதை பார்க்க முடிஞ்சது. இவ்வளவு பயங்கரமான வலிமையை எட்டிய பிறகும் ஒரு தீவிரமான அடர் தங்க நிற தீயானது அவனை உடனடியா பட்டியது. சுற்றியிருந்த பச்சை மூடுபனியை உடனே மறைய வைச்சது. மீதமிருந்த சாதாரண ஜோம்பிகளுக்கு பரவ முடியாமல் போச்சு. வோவ்! ஒரு துயரமான கூக்குரல் ஜோம்பி மன்னனிடமிருந்து எதிரொலிச்சது. அவன் பற்றி எரியும் தங்க நிற தீயை அவசரமா அணைக்க முயற்சிச்சான். அதை நிறுத்த எந்த விலையையும் விட்டு வைக்கல. தன்னோட உடலில் இருந்து அடர் பச்சை திரவத்தை கூட வெளியேற்றினான். அவனோட கடைசி தாக்குதலால லாங் ஹாப்சென்னும் பெரிய சேதத்தை சந்திச்சான். ஆனா அவனால அந்த அடர் தங்க நிற தீயை ஜோம்பி மன்னனோட நெற்றியில் செலுத்த முடிஞ்சது. இப்போ அவனோட கைகால்களை வெட்டினாலும் அவனை காப்பாற்ற முடியாது. லாங் ஹாப்சென் தொலைவில் விழுந்தான். வாயிலிருந்து ஒரு அலையான ரத்தம் பீச்சியது. அவனோட கைகள் உடலோட இரு பக்கங்களையும் மூடின. அவனுக்கு சில மூட்டுகள் இடம்பெயர்ந்திருந்தன. பல காயங்களில் இருந்து ரத்தம் வந்தது. அவன் மிகவும் பரிதாபமா தெரிஞ்சான். ஆனா எதிர்பாராத விதமா ஒரு ஜோம்பி கூட அவனை தாக்க துணியல. ஒளியின் மலர் துண்டாக உடைஞ்சபோது யாட்டிங் மீண்டும் தன்னோட உடல் உருவத்தை பெற்றாள். லாங் ஹாப்சென் அருகில் மிதந்தாள். அவளோட முகமும் மிகவும் வெளுத்து அந்த தாக்குதலால ஏற்பட்ட மகத்தான செலவு காரணமா இருந்தது. கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனா விழித்த பிறகு லாங் ஹாப்சென் கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு பிரத்யேகமான சில சிறப்பு திறன்களை பெற்றான். இந்த திறன்கள் எல்லாம் ஒளியின் தேவியோட தொடர்புடையவை. அவனோட உடலை வெள்ளை தீயால் பிரகாசிக்க வைத்த திறன் ஆன்மீக பற்றவைப்பு என்று அழைக்கப்பட்டது. இது அவனோட ஆன்மாவையும் ஆன்மீக ஆற்றலையும் பற்றவைத்து அவனோட வலிமையை பெருமளவு உயர்த்தியது. இது அவனோட முந்தைய தியாக திறனை விடவும் மிகவும் வலிமையானது. ஆனா ஆன்மீக பற்றவைப்புக்கு முக்கியமான பக்க விளைவுகளும் இருந்தன. இதை ஒரு முறை பயன்படுத்திய பிறகு லாங் ஹாப்சென் ஏழு நாட்களுக்கு பலவீனமான நிலையில் இருப்பான். இதை அளவுக்கு மீறி பயன்படுத்தினா அவனோட வலிமை பெரிய அளவில் குறையும், அவனோட உயிருக்கே ஆபத்து ஏற்படும்.